அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வசிய முறை. உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வராத நபர் யாராக இருந்தாலும் அவர்களை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட், அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. உங்களை எதிர்த்து பேசுகிறவங்க, உங்களுடைய சொல் பேச்சை கேட்காதவங்க, உங்களை மீறி அவங்க இஷ்டப்படி என்னப்படி நடக்கிறவங்கள எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? இப்போது இருக்கிற பெரிய விஷயம் அப்படின்னு என்னன்னு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சில ஃபேமிலிகளில் பார்த்தீங்கன்னாக்கா ஒய்ஃபோட கண்ட்ரோலில் கணவர் இருக்கவே மாட்டார். இஷ்டத்துக்கு வெளியே போகிறது, கண்டவங்க கிட்ட பழகிறது, அந்த மாதிரி இருப்பாங்க. லவ்வர்ஸ் கூட அடிக்கடி பிரச்சனை இருக்கும். என்கிட்ட பழகுறாங்க, ஆனால் மற்றவங்ககிட்டையும் பழகுறாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போகிறாங்க, அது எனக்கு பிடிக்கல, அவங்க முழுசாக என் கண்ட்ரோலில் வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்றவங்க இந்த பதிவை பார்க்கலாம். மனைவி கணவனுக்கு அடங்கலைன்னா பண்ணலாம், கணவன் மனைவிக்கு அடங்கலைன்னா பண்ணலாம், லவ்வர்ஸ்குள்ளே பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம். இப்படி உங்களுடைய கண்ட்ரோலில் உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இதற்கு நாள் கிடையாது, நேரம் கிடையாது, இடம் கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தா கூட பண்ணலாம். பண்ண போகிற வசிய முறையை நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளெயின் பேப்பர். உங்கள் கையில் என்ன கலர் பென்னாக இருக்கோ அதை பயன்படுத்தலாம். பயன்படுத்தி முடித்தப்புறம், அதாவது இந்த எந்திரத்தை ஃபில் பண்ணி முடித்தப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பேர்கள் எப்படி எழுதணும்னு நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் வீடியோவை கவனமாக பொறுமையாக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மொத்தம் 16. இப்போ மொத்தம் 16 கட்டங்கள் வர மாதிரி நீங்கள் பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்புறம் நான் நம்பர்ஸ் ஃபில் பண்ணுறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க, பலன் தராது. நீங்கள் முதல்ல 786 போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் இங்கே 4, இங்கே 5, இங்கே 6, இங்கே 7, இங்கே வந்து 8, இங்கே வந்து 9, இங்கே 10, இங்கே வந்து 11. 4 5 6 7 8 9 10 11. இங்கே வந்து 12, இங்கே வந்து 13, இங்கே வந்து 14, இங்கே வந்து 15, இங்கே வந்து 16 வரும்னு பார்க்காதீங்க. இங்கே வந்து 17 தான் வரும். 16 வராது, 17 வரும். அதுக்கப்புறம் இங்கே வந்து 18 போடுங்க. இங்கே வந்து 19, இங்கே வந்து 20. இப்படி வரணும். நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி வரணும். இந்த இடத்துல வந்து உங்கள் பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் இமீடியட்டாக புதைச்சிடலாம். எங்கே வேணால் புதைக்கலாம், அல்லது பாரமான பொருள் கீழே வைக்கலாம். நீங்கள் ஒன்று புதைக்கலாம் அல்லது பாரமான பொருள் கீழே வைக்கலாம். நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு டேப் போட்டு சுற்றி யாரும் பார்க்காத மாதிரி ஒரு சுத்தமான இடமா பார்த்து புதைக்கலாம், அல்லது பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. சூப்பர் ரிசல்ட்டை தரக்கூடிய அற்புதமான ஒரு பழமையான வசிய முறைங்க இது. ஒரு முறை பண்ணாலே போதும், வேறு வசிய முறைகளே உங்களுக்கு தேவைப்படாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.